திருச்சிற்றம்பலம். தினமொரு பதிவாக திருமூலரின் திருமந்திரத்தை பாடலும் மற்றும் விளக்கங்களை பற்றியும் காண்போம். இன்று கடவுள் வாழ்த்திலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன்.
ஆயிரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்து தானைந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழம்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்தெட்டே. இறைவன் ஒருவனே, அவனைத் தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் அண்ட சராசரங்களும் அதிலுள்ள அனைத்து அனைத்தும் இறைவன் ஒருவனாகவே இருக்கின்றான். ஒன்றாக இருக்கும் இறைவனின் அருளானது இரண்டாக இருக்கின்றது. அசையா சக்தியான இறைவனின் அருள் அவனிடம் இருந்து அசையும் சக்தியாக வெளிப்படுகின்றது. இரண்டாக இருக்கும் இறைவனே பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களையும் நின்று படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று விதமான தொழில்களையும் புரிகின்றாய். மூன்றாய் மூன்றாய் நின்ற இறைவனே உயிர்களை தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற மாபெரும் கருணையில் ரிக், யஜுர், சாம, அதர்வன ஆகிய நான்கு விதமான வேதங்களாகவும் நிற்கின்றான். நான்கு வேதங்களாக இருக்கும் இறைவனே ஐம்பூதங்களாகவும் இருக்கின்றான். ஐம்பூதங்களாக இருக்கும் இறைவனே உயிர்களில் உடலில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞை ஆகிய ஆறு சக்கரங்களாகவும் விரிந்து இருக்கின்றான். ஆறு சக்கரங்களாக விரிந்திருக்கும் இறைவனே மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியாக இருந்து யோகங்கள் புரிவதன் மூலம் ஆறு சக்கரங்களுக்கும் மேலேறி ஏழாவது சக்கரத்தானத்திற்கு சென்று அதையும் தாண்டி பரவெளியில் உறைந்திருக்கின்றான். ஏழு சக்கரங்களிலும் உறைந்திருக்கும் இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து உயிர்களை அவனை எட்டுதலே முக்தியாகும். இந்த திருமூலரின் திருமந்திரத்தை கேட்பதால் நமக்கு என்ன பயன் என்பதை திருமூலரே கூறியுள்ளார்.
ஆயிரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே. இறைவனை போற்றி புகழ்ந்து இசைப்பாடும் அடியவர்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் புனிதனானவனும் நான்கு திசைகளுக்கும் உலகம் அனைத்திற்கும் நன்மை புரியும் மாதுவாகிய சக்திக்குத் தலைவனானவனும் மேற்கூறிய நான்கு திசைகளுக்குள் தென் திசைக்குத் தலைவனானவனும் காலத்தின் அதிபதியான யமனை எட்டி உதைத்ததால் காலத்தை வென்றவனும் ஆகிய இறைவனை யான் கூறுகின்றேன்.
திருச்சிற்றம்பலம். இன்று பாயிரம் ஒன்று பாடல் மூன்று. உக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கனென்றேத்திடு நாதனை நாள்தொறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்றுண்ணியான் போற்றி செய்வேனே. அனைத்து உயிர்களுடனும் கலந்திருக்கும் இறைவனை எண்ணிலடங்காத தேவர்கள் தினம்தோறும் போற்றித் தொழுகின்ற எம் பெருமானை, தத்துவங்களை கடந்து அனைத்திற்கும் தலைவனாக இருக்கும் இறைவனை, பக்கத்தில் இருந்தாலும் அறிந்து கொள்ள முடியாத இறைவனை யாம் அவனுள் அடங்கி நின்று அவனை தியானித்து அவன் புகழை போற்றி உரைப்போம் என்பது திருமூல தேவநாயனாரின் இந்த பதிகத்தின் விளக்கம்.
நான்கு. அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத் தென்றே எனைப் போத விட்டானை பகலிடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. அழிந்து போகக்கூடிய அண்ட சராசரங்களுக்கும் அதில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உண்மை பொருளாகவும் அனைத்திற்கும் ஆரம்பமாகவும் இருக்கும் இறைவனை மண்ணுலகில் எம்மை வந்து இருக்குமாறு செய்து மண்ணுலகை மாயையிலிருந்து விடுபடும் வழியாக தனது திருவடியையும் எமக்கு அருளிய இறைவனை இடைவெளியின்றி பகலிலும் இரவிலும் அவன் பாதங்களை பணிந்து அவனை துதித்து எம்முள் இருக்கும் மாயையாகிய இருளை நீக்கி அவனுடைய உண்மை பொருளை உணர்ந்து இருந்தோம் என்று இந்த பதிகத்தின் விளக்கத்தில் கூறுகிறார் திருமூலதேவநாயனார்.
பாடல் ஐந்தை இன்று பார்க்கலாம். சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடொப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவனச்சடைமுடி தாமரையானே. சிவத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் அளவிற்கு எங்கு தேடினாலும் வேறு எந்த தெய்வமும் கிடையாது. அவர் ஈடு இணை இல்லாதவர், அனைத்து தெய்வங்களுக்கும் மேலானவர். அவரோடு ஒப்பிட்டு பார்க்கும் அளவிற்கு வேறு யாருமே இந்த உலகத்தில் இல்லை. இந்த உலகத்தையும் தாண்டிய பரவெளியில் சூரியனைப் போன்ற ஒளியுடன் பிரகாசித்துக் கொண்டும் சூரியனின் ஒளிக்கற்றைகள் போல மின்னும் சடையை கொண்டும் அவர் ஆயிரம் ஆயிரம் தாமரை மலரின் மேல் வீற்றிருக்கின்றார்.
திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த மூவாயிரம் தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து யார் ஒருவர் அவற்றின் பொருளை உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியைச் சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் பேரின்ப நன்மையை தரும் நூலாகும்.
திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும், அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.